ஆனா aadhav arjuna கூட விமர்சிச்சது வந்து அண்ணாமலை தானே, மோடி அவர்கள் எங்கேயும் விமர்சிக்கல. இன்னும் இன்னும் சொல்ல போனோம்னா அந்த கூட்டத்திலேயே அவர் சொல்லியிருந்தாரு, நீங்க வந்து மோடிக்கு விசுவாசமா இருங்க, ஆனா அதை விட்டுட்டு நீங்க ஸ்டாலினுக்கு விசுவாசமா இருக்கீங்க அப்படின்ட்டு சொல்றாரு இல்லையா?
ஆ
அப்போ அண்ணாமலை விமர்சிக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு நெருக்கடி வருதா இந்த மாற்றியுடைய குடும்பத்தை?
நல்ல குட் பாயிண்ட். அப்போ வந்து மோடி அமித்ஷா மேலே இவங்களுக்கு எந்த விமர்சனமும் இல்லை, பிஜேபி மத்திய தலைமை மேலே எந்த விமர்சனமும் இல்லை. எப்படி எடப்பாடி போன தேர்தலில் வந்து மோடி அமித்ஷா மத்திய பிஜேபி நாடாளுமன்றம் எதை பற்றியும் விமர்சனம் பண்ணலை. திரும்ப திரும்ப நாங்கள் வந்து சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம், தமிழர் மக்களுக்கு உரிமையாக இருப்போம் அப்படின்ற மாதிரி தான் குரல் கொடுத்தாங்களே தவிர எந்த இடத்துலையும் மோடியை வந்து விமர்சிக்கலை. இப்போ விஜயும் aadhav arjuna அதை தான் சொல்கிறாங்க. Vijay வந்து மோடிஜின்னு பேரை தான் சொன்னாரே தவிர என்ன ஃபாசிசம் இது, பாயாசத்தை இவ்வளோ தீவிரமாக எதுக்குறீங்க, அதுவே வந்து குத்துமதிப்பாக சொல்கிறீங்க. ஃபாசிசம்னா என்ன? கௌரி லங்கேஷ்
பிளவுவாத அரசியல் அப்படின்றத ரொம்ப ஓப்பனாவே சொல்லிட்டாரு சார், மக்களை பிளவுபடுத்துறது அப்படின்னு.
இல்லை, அது என்னன்னு சொல்லணும்ல. என்ன எங்கே பிளவுபடுத்தியிருக்காங்க, என்ன செஞ்சுருக்காங்க, என்ன கலவரம் பண்ணியிருக்காங்க, இந்த பத்து ஆண்டுகளில் என்ன நடந்திருக்கு? ராமர் கோயில் கட்டி திறக்கப்பட்ட போது எவ்வளோ கலவரம் நடந்திருக்கு? சர்ச்சில் போய் காவி கொடி ஏற்றுறான், மசூதியில் காவி கொடி ஏற்றுறான், மும்பை மீரா ரோட்டில் வந்து கலவரம் நடக்குது. அதன் பிறகு வந்து எலெக்ஷன் நடக்கும் போதெல்லாம் வந்து பிரதமர் வெளிப்படையாகவே அதை பற்றி பேசுகிறாரு. அப்புறம் வந்து சிஏஏ வந்து கொண்டு வந்திருக்காங்க, ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டி வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க. இப்படி வந்து வகுப்பு அப்புறம் வந்து கௌரி லங்கேஷ், பன்சாரே, கல்பர்கி இவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஷான் கே சுவாமி வந்து சிறையில் இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரா கூட கொடுக்காம வந்து அவரை வந்து கொட்டடியிலே வைத்து கொலை செய்திருக்கிறார்கள். இவ்வளவு கொடூரமாக முஸ்லீம்கள் வீடு புல்டோசர் வைத்து போய் இடிக்கப்படுகிறது. இப்படி குறிப்பான ஒரு பிரச்சனையை சொல்லி கண்டிச்சிருக்கிறாரா?